கதிர் வெடித்து பிளம்பு எழ, கடல் கொதித்து சூடேற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம் வளர்த்த தமிழனங்கே தாயே தமிழே உன் தாழ் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். காலம் எனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு அவன் தலைமுறைக்கு எழுதிய சீட்டு எனும் கவிப்பேரரசு கண்ணதாசனின் வரிவழி சென்று நான் அறிந்த கம்பர் பெருமான் அருளி செய்த நன்னெறிகளை பொற்குவியலாய் இல்லாவிடினும் பொற்கிளையாவேனும் அளித்திடவே முயல்கிறேன். பொறுத்தருள்வீர். இத்திங்களிலே அமர்க்களமாய் விவாகம், அடுத்த திங்களிலேயே அவசரமாய் விவாகரத்து என சக்கரம் கட்டி சறுக்கிச் செல்லும் இன்றைய கலியுகத்திலும் பல வீடுகளில் ராமனும் சீதையும் வாழ்ந்து நம் பண்பாடு காத்து வருகின்றனர் எனில் அதற்கு கோதாவரி நதிக்கரைதனிலே நாடு நகரம் அரச வாழ்க்கை செல்வச் செழிப்பு ஏதுமில்லா நிலையிலும் மனமொத்த தம்பதியராய் மகிழ்வுடனே இன்புற்று சீதாராமனை வாழ வைத்துக் காட்டி இனிய இல்லறத்திற்கு முன்னுரை எழுதியவர் கம்பர் பெருமானவர்கள். அது மட்டுமா, சொற்பிறழாமைக்கு தசரத மகாராஜா, தந்தை சொல் தட்டா மைந்தன் ராமன், உன்னிலும் நல்லான் பரதன் என கூறும் அன்புள்ளம் கோசலை, நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என துறவு பூண்டு கணவன் பின் செல்லும் செல்வரசி சீதை, தம்மனை தம் சுகம் தவிர்த்து சகோதர பாசத்திற்கு வரலாற்றில் பக்கங்கள் கொடுத்த லட்சுமணன், பரதன் மற்றும் கும்பகர்ணன், விசுவாசத்திற்கு அனுமன், சுக்ரீவன், மதம் கடந்த மனிதத்தை கற்பிக்க நால்வரோடு ஐவரான குகன், மறைந்திருந்த தன்னை கொன்றவனே ஆயினும் அவன் தவறவிட்ட அறத்தை நிலைநாட்ட ராமனை நியாயப்படுத்தும் வாலி, பிறர்மனை நோக்கின் கிளையோடு அழியும் என்பதை உணர்த்தும் ராவணன். அப்பப்பா, தான் படைத்த அனைத்து கதாபாத்திரங்களிலும் வாழ்க்கை கவிதை வாசித்து நம்மை வானமளவு யோசிக்க வைத்தவர் கவி சக்கரவர்த்தி. அவசர நிலையிலே வாழ்வை அவதிக்கு கொடுத்துவிட்டு அல்லல் படுவதை தவிர்க்க இன்றே கம்பரின் காவியத்தை கையில் எடுப்போம், தமிழர் பண்பாட்டை தரணி எங்கும் பரிமளிக்கச் செய்வோம் வாருங்கள் என கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.